Hi friends, Royal Fancy Erodeலேருந்து பாருங்கள். ரெயின் ட்ராப் வளையல் நமக்கு வந்துருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். ஒரு ரெண்டு பேக்கிங் வந்து ஒரு இது வந்து 10 டசன் வளையலும் இன்னொரு இது வந்து 8 டசன் வளையலும் பேக் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 2.6உம் 2.8உம் நம்ம வந்து தர்மாக்கோல் பேக்கிங் பண்ணிட்டோம். இந்த மேல் சைடு மட்டும் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் பேக் பண்ணாம வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டுமே வந்து இது வந்து 10 டஜனு, 10 கலருமே 10 டஜனு. இது பார்த்தீங்கன்னா 8 டஜனு, 8 கலரில் 8 டஜனு. இது 2.8 மேலே நம்பர் போட்டுக்கு பாருங்கள். எல்லாமே 2.8 தான், எல்லாமே ஒரே கஸ்டமருக்கு. இது பார்த்தீங்கன்னா 2.6, இது எல்லாமே 2.6 தான். ஸோ இது பிராண்டு மாறுறதுனால உங்களுக்கு கலர் வந்து மாறும். ஸோ மற்றபடி எல்லாமே ரெயின் ட்ராப் வளையல் தான். உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இது பாருங்கள், எல்லாமே வந்து ரெயின் ட்ராப் வளையல் தான். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக மட்டும்தான் நான் மேலே பேக் பண்ண வச்சுருக்கேன். இது வீடியோ எடுத்துகிட்டு நான் வந்து பேக் பண்ணி கொரியர் பண்ணிடுவேன். உங்களுக்கு ரெயின் ட்ராப் வளையல் தேவைப்படுதுன்னா அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு சிங்கிள் டஜன்லேருந்து உங்களுக்கு எத்தனை டஜன் தேவையோ, உங்களுக்கு வந்து 10 12 கலர் இருக்குது. அதில் light colour, dark colour, multi colour எல்லாம் கலந்து உங்களுக்கு வந்துடுது. ரொம்பவே ரேர் கலர்ஸ், டிமாண்டாக இருக்கக்கூடிய வளையல். இப்போ ஸ்டாக்கும் ரொம்ப லிமிட்டடாக இருக்குது, கம்மியாக தான் இருக்குது ஸ்டாக்கு. தேவைப்படுறவங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 8 டஜன் 10 டஜன் நம்ம வந்து ஏதோ வீடியோக்காக நம்ம வந்து அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க கிடையாது. நம்ம ரெகுலராக வாங்குற கஸ்டமருக்கு தெரியும். நம்ம டெலிவரி பண்ணுற வீடியோ மட்டும்தான் நம்ம எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இது எல்லாமே வந்து ஒரே கஸ்டமருக்கு தர்மாக்கோல் பேக்கிங் பண்ணி 8 டஜன் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 10 டஜன் பாருங்கள். இது ஃபுல்லாமே 10 கலர். இது எல்லாமே மேலே பீஸ் கொடுத்து அது கவர் பண்ணி கொரியர் பண்ணிடுவோம் அதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2.2 நான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். 2.2 பாருங்கள், சின்ன சைஸ் 2.2லையும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது, கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. கலர்ஸையும் காட்டிடுறேன் உங்களுக்கு. 2.2ல என்ன கலர் இருக்குன்னு அதையும் காட்டிடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், 2.2ல இருக்கக்கூடிய கலர்ஸ் பாருங்கள். அப்படியே கலர்ஸ் பார்த்துக்கோங்க. கலர்ஸ் எல்லா சைஸ்லையுமே கலர்ஸ் லிமிட்டடாக தான் இருக்குது, ஸ்டாக்கும் லிமிட்டடாக தான் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து 2 டேஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். கலர்ஸ் பாருங்கள், அப்படியே நான் எல்லா கலரையும் காட்டுறேன். இதே கலர் தான் உங்களுக்கு 2.4, 2.6, 2.8 எல்லா சைஸ்லையுமே வருது. நீங்கள் கலர்ஸ் ஆர்டர் கொடுக்கும்போது கலர்ஸ் இருக்கான்னு கேட்டுக்கோங்க. நம்ம வந்து எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். பாருங்கள், இது எல்லா கலருமே 2.2ல இருக்கக்கூடிய கலர்ஸ் பாருங்கள். இது எல்லாமே 2.2ல இருக்கக்கூடிய கலர்ஸ். இது எல்லாமே பாருங்கள், இது எல்லாமே 2.2 கலர்ஸு. தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தர்மாக்கோல் பேக்கிங் போட்டு சேஃப்டி டெலிவரி பண்ணிடுவோம். நிறைய கஸ்டமர் வந்து கண்ணாடி வளையல் உடஞ்சுமேனு சொல்லி புது கஸ்டமர் இருந்தால் பயப்படுறாங்கன்னா, நமக்கு ரிப்பீட் கஸ்டமராக இருந்தால் அவங்களுக்கு தெரியும் எப்படி பேக் பண்ணி அனுப்புறேன்னு சொல்லிட்டு. புது கஸ்டமர் வந்து கேஷ் ஆன் டெலிவரி இல்லையா, வளையல் சேஃப்டியாக வந்துடுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து சேஃப்டியாக வளையல் பேக் பண்ணி அனுப்பிடுவோம். டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு இது வந்து குட்டி குட்டி பாக்ஸாக இருக்கனால நம்ம தர்மாக்கோல் போட்டிருக்கோம். மற்றபடி பெரிய பாக்ஸாக இருக்கக்கூடிய வளையல் வந்து நம்ம உள்ள பபிள் ரப் கவர் போட்டு தான் தர்மாக்கோல் வச்சு பேக் பண்ணி அனுப்புகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சேஃப்டிக்காக நம்ம வந்து இது தர்மாக்கோல் பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு சேஃப்டி டெலிவரி பண்ண முடியுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு சேஃப்டியாக வந்து 2 டேஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இது ரெயின் ட்ராப்பில் இந்த வழியில் வந்து இப்போ புதுசாக வந்து வாட்டர் ட்ராப் வழியில் வந்திருக்கு. உங்களுக்கு அதையும் காட்டுறேன். சாம்பிளுக்கு ஒரு பீஸ் காட்டுறேன்.
உங்களுக்கு இது பாருங்கள், வாட்டர் ட்ராப்பில் புதுசாக மாடல் வந்திருக்கு. இது வந்து மல்டி கலரு. உங்களுக்கு இதில் சிங்கிள் சிங்கிள் கலரும் இருக்குது. அதை நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு சாம்பிளுக்காக இப்போ இந்த ஒரு வாட்டர் ட்ராப்பில் கூடிய ஒரு மாடல், மல்டி கலரில் கூடிய ஒரு மாடல் காட்டுறேன். இது எப்படி வரும்னாக்கா உங்களுக்கு 3 சைஸ் மிக்சிங் வந்துடும். 2.2, 2.4, 2.6, 2.8, சாரி 4 சைஸ் மிக்சிங்கில் வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், 4 சைஸ் மிக்சிங்கில் இருக்குது பாருங்கள். அதில் ஒரு பாக்ஸுக்கு இந்த மாதிரி தான் வரும். 2.2, 2.4, 2.6, 2.8. இது வந்து உங்களுக்கு இதில் வந்து 12 கலர் அவைலபிள் இருக்குது. தனித்தனியாக இருக்கக்கூடிய கலரில் 12 கலர் அவைலபிள் இருக்குது. அதுவும் இதே மாதிரி 6 செட்டு மிக்சிங் வந்து ஒரு பாக்ஸுக்கு. அது அந்த என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இந்த ரெயின் ட்ராப் வளையல், இந்த வாட்டர் ட்ராப் வளையல் பார்க்குறவங்க வந்து உங்களுக்கு கலர் தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you friends.